ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக லைக் பண்ணிடுவீங்க. ஸோ லைக் பண்ணக்கூடிய ஃபீல் மட்டும் நீங்கள் உணர்ந்தால் பத்தாது, அதை மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணால் பத்தாது, லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கதை கேட்கக்கூடிய விருப்பம் உள்ள உங்கள் சுற்றத்தார்கள் மற்றும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் அருமையான ஒரு கண்டென்ட்டோட வந்திருக்கேன். என்ன அப்படின்னா சிறுகதை வாரம் செலிப்ரேஷன்ஸ். ஏற்கனவே நம்ம சேனல்ல இருந்து நம்ம சிறுகதை வாரம் செலிப்ரேஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணி 2 எபிசோடு முடிச்சிருக்கோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா 7 டேஸில் 7 நாளில் 7 சிறுகதைகள், 6 எழுத்தாளர்கள் எழுதின கதைகளை கொடுத்துருந்தோம். அடுத்தது ரெண்டாவது எபிசோடு சிறுகதை வாரம் செலிப்ரேஷன் எபிசோட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா சிவசங்கரி அவர்கள் எழுதின 7 கதைகள், 7 நாளில் அவங்க கதைகள் மட்டும்தான். அது நல்ல அமோகமான ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வந்து அந்த வரிசையில் வந்து Episode-3 வந்து ஆரம்பிக்க போகுது. எப்போ இருந்துன்னா October 21 முதல் 27 வரை. ஓகேவா? ஸோ மாதம் ஒரு எபிசோடு வந்து சிறுகதை வாரம் செலிப்ரேஷன் கொடுக்கணுங்கிறது நான் ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப லைக் பண்ணி இதை கொடுத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ October 21 to 27 வரைக்கும் சிறுகதை வாரம் செலிப்ரேஷன்ஸ் நம்ம சேனலில் இந்த வாரம் சிறுகதை வாரம். ஸோ 7 நாட்கள், 7 சிறுகதைகள், 7 எழுத்தாளர்கள், நெஞ்சை உருக்கும் அத்தனை சிறுகதைகள். ஓகேவா? பல வகையான நம்ம கண்டென்ட், அதாவது ஃபீலிங்கை வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி, வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி கதைகள் வந்து அதில் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா October 21 October 27 வரைக்கும் 7 எழுத்தாளர்கள் கொடுக்க எழுதின கதைகள் தான். யார் யாருடைய கதைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ku.alagirisamy அவர்கள் எழுதின தியாகம், பையவன் அவர்கள் எழுதின சரித்திர நிகழ்ச்சி அடிப்படையாக கொண்ட ஒரு சரித்திர கதை, அப்புறம் சிவசங்கரி அவர்கள் எழுதின ஒரு சென்டிமெண்ட் ஸ்டோரி, thamaraimanalan அவர்கள் எழுதின வறுமை அப்படிங்கிற பசிங்கிற ஒரு கதை, வறுமையை பிரதிபலிக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுத்தமா அவர்கள், திருமதி அனுத்தமா அவர்கள் எழுதின ஸ்பரிசம் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு கதை. மனசுல ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஏக்கத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய கதை. அடுத்தது வந்து திருமதி ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதின சூப்பரான ஒரு ஸ்டோரி, சூரிய கதிர்கள் அப்படிங்கிற ஒரு கதை, சிறுகதை. நமக்கு இருக்கக்கூடிய ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கதை. அதே மாதிரி திரு விந்தன் அவர்கள் எழுதின விதி வென்றதா அப்படிங்கிற ஒரு கதை, சிறுகதை. பரிதவிப்பு, மனசுல இருக்கக்கூடிய ஐயோ என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரியான விஷயத்தை உள்ளடக்கின ஒரு கதை தான் வந்து விதி வென்றதா. இது மாதிரி 7 விதமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய 7 சிறுகதைகள், 7 எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் தான் இந்த 3வது எபிசோடான இந்த வாரம் சிறுகதை வாரம் அப்படிங்கிற கண்டென்ட்டை நாம் ஆரம்பிக்கிறோம். ஸோ October 21லேருந்து October 27 வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு சப்போர்ட் பண்ணணும். எதுக்காக அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஓகேவா? அதுக்கு முன்னாடி என்ன டைமில் வந்து இந்த கதைகள் வெளிவருது நம்ம சேனல் அப்படின்னா, October 21லேருந்து 27 வரைக்கும் மதியம் 3 மணிக்கு இந்த Episode-3ல 7 சிறுகதைகள் வரப்போகுது. கேட்க தவறாதீர்கள். ஸோ சிறுகதைகள் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கொடுத்த எபிசோட்லையும் சொல்லியிருக்கேன். நம்ம சேனல் வந்து சிறுகதைக்காகவே தான் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாவலுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஆம்பிஷன் ஃபர்ஸ்ட்ல பிகினிங்லேயே இருந்தது. இப்போ அந்த நாவல்லாம் நம்ம ஷிஃப்ட் பண்ணி ரெண்டுமே நாம சிறுகதையும் கொடுத்துட்ருக்கோம், நாவல்களும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சிறுகதைகள் வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல கொஞ்சம் டைம் தான், கொஞ்சம் தான் அந்த கண்டென்ட் இருக்கணும். ஆனால் அருமையான ஒரு கருவை எடுத்துக்கிட்டு அதை வந்து இன்ட்ரெஸ்டா அப்படியே நமக்கு வந்து கொடுக்கக்கூடியதான் சிறுகதை. அது எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க எந்த எழுத்தாளருக்குமே சிறுகதை. ஏன்னா ஒரு ஷார்ட் பீரியட்ல அந்த கதையை வந்து சொல்லி முடிக்கணும். நம்ம சொல்ல வந்த விஷயம் படிக்கிறவங்களுக்கு அல்லது கேட்கறவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா சிறுகதைகள் பத்தி ஒரு சின்ன ஒரு குற்றச்சாட்டு கூட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். என்னன்னா, சில கதைகளினுடைய முடிவை கேட்டதுக்கு அப்புறம், முடிவை கிளைமாக்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் கூட என்ன சார் ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சில கதைகள் நமக்கு அந்த ஃபீலை கொடுத்தும் இருக்கு. அதுக்கு வந்து சுஜாதா அவர்கள் வந்து ஒரு விளக்கம் என்ன கொடுத்திருக்காருன்னா, அதாவது ஒரு எழுத்தாளர் எழுதின கதையை படிச்சுட்டு அவருடைய கதை தான் அவர் சொன்னாரு, பொதுவாக கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். முடிவு வந்து புரியல அப்படின்னு கேட்டு அதுக்கு அந்த கதையினுடைய எழுத்தாளர் விளக்கம் சொன்னாருன்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல சிறுகதையாக இருக்கவே முடியாது அப்படின்னு அற்புதமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா அதை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த முடிவு வந்து நமக்கு வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி தோணும், உங்களுக்கு ஒரு மாதிரி தோணும். ஸோ அதுதான் அந்த கதையினுடைய சக்சஸ் அப்படின்ட்டு. ஏன்னா சிறந்த கதை அப்படிதான் இருக்கணும். சிறந்த கதையினுடைய கிளைமாக்ஸை இதுதான் அப்படிங்கிற மாதிரி எழுத்தாளரே சொன்னா அது நல்ல கதை இல்லை அப்படிங்கிறப்ப, ஏன் அப்படின்னா எழுத்தாளர் வந்து ஒரு கதையை கன்சீவ் பண்ணி அதை வெளிப்படுத்துறாரு, எழுதுறாரு அப்படின்னா கண்டிப்பா அது நல்ல தீமா இருக்கிறதுனாலதான் அவர் வந்து எழுத முற்படுறாரு, எழுதி வெளியிடுறாரு இல்லையா? அப்படி இருக்கிறப்போ அந்த ஃபீலை வந்து நம்ம படிச்சுதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா வந்து அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி சிறுகதைகள் வந்து நல்ல விஷயத்தை வந்து உள்ள நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் அல்லது 10-12 நிமிஷத்துக்குள்ள அந்த கதையை வந்து நல்ல ஒரு குட் ஃபீலை கொடுக்கும், அல்லது பேட் ஃபீலா கூட இருக்கலாம். ஓகேவா? ஒரு வருத்தத்தை கொடுக்கலாம். ஏன் அப்படிங்கிற நம்மளை சிந்தனை செய்ய வைக்கலாம். இது மாதிரியான கண்டென்ட் கொடுக்கணுங்கிற நோக்கத்துக்காக தான் நாம இந்த வாரம் சிறுகதை வாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையே உள்ள கொண்டு வந்து வெற்றிகரமாக 2 எபிசோடு முடிச்சு இது மூணாவது தேர்ட் எபிசோட்ல உள்ள நுழையிறோம். இது மாதிரி வந்து மாதம் ஒரு இந்த வாரம் சிறுகதை வாரம் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா வரும். ஏதாவது ஒரு மாதம் தவறிடுச்சுன்னா அடுத்த மாதத்துல அது வரும். ஓகேவா? ஸோ மன உணர்வுகளை வெளிக்கொணரும் ஆத்மார்த்தமான 7 கதைகள், 7 எழுத்தாளர்கள் எழுதினது யார் யாரு அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். அதுல வந்து எல்லா கதைகளுமே ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்கும். தியாகம் உணர்வை, அதே மாதிரி சரித்திர நிகழ்வை அடிப்படையாக வச்ச ஒரு கதை, அப்புறம் சென்டிமெண்ட், வறுமை, ஏக்கம், அக்கறை, இது மாதிரியான பல உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய கதைகள் தான் இந்த டோட்டல் இந்த வாரம் சிறுகதை வாரத்தினுடைய கண்டென்ட்டே. ஓகேவா? கண்டிப்பா நீங்க கேட்கணும். ஒவ்வொரு கதையும் நீங்க கேட்டுட்டு உங்க comment சொல்லணும். நாவல் மட்டுமே தான் நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தவறு இல்லை. கண்டிப்பா நாவல்கள் வந்து நமக்கு நல்ல, ஏன்னா ஒரு லென்த்தான ஒரு கதையை படிக்கணும்னு நான் எல்லாத்துக்கும் விருப்பம். எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். நாவல் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஒரு நாவல் புக் எடுத்துட்டேன் அப்படின்னா எந்த அதுலயும் பிடித்தமான எழுத்தாளர்கள் எழுதுனா இருந்தா சோறு தண்ணி பார்க்க மாட்டேன், தூக்கத்தை பார்க்க மாட்டேன். கண்டிப்பா உட்காந்து அத்தனையும் முடிக்காம, படிச்சு முடிக்காம அந்த புக்கை வந்து நான் எடுத்து வச்சதே கிடையாது இது வரைக்கும். ஸோ அது மாதிரியான அந்த எத்தனை பக்கம் இருந்தாலும் சரி, 300 பக்கமோ 400 பக்கமோ அல்லது 100 பக்கமோ எவ்வளவு பக்கங்கள் இருந்தாலும் சரி, அந்த நாவல் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை படிச்சு முடிக்காம நம்ம வைக்கிறதே கிடையாது. அது மாதிரியான ஃபீலை கொடுக்கக்கூடியது நாவல்கள். ஆனா சிறுகதைகள் குறைவான நேரத்துக்குள்ள நம்மளை வந்து மனசை அப்படி கசங்கி பிழிஞ்சு அல்லது மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு ஏக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமா எழுதி ஒரு சில கதைகள்லாம் நான் படிச்சு ஆஹா எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே மனசுல அசந்து போயிருக்கேன். அது மாதிரியான கதைகள் தான் நம்ம சேனல்ல நம்ம அப்படியே சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கமெண்ட்லயே நிறைய பேர் வந்து நிறைய வந்து பெண்மணிகள் தான் வந்து நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபார் எக்ஸாம்பிள் 50+ 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், குடும்ப பெண்கள், இவங்க தான் வந்து நிறைய கதைகள் கேட்டு comment கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால வந்து கதைகள் லென்த் அவங்க பாக்குறதே இல்லை, பிடிச்சிருக்காங்கிறதான் பாக்குறாங்க. அதுலயே கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, சார் ரொம்ப கதைகள் நீங்க ரொம்ப தேர்ந்தெடுத்து கொடுக்குறீங்க, அதுக்கே உங்களுக்கு ஒரு பாராட்டுனாலும் சொல்லியிருக்காங்க. அதை கேட்கறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த சிறுகதை வாரம், இந்த வாரம் சிறுகதை வாரம்ங்கிற எபிசோடு 3க்கும் உங்க ஆதரவு கண்டிப்பா கொடுக்கணும். ஓகேவா? நன்றி. ஆரம்பிக்கிற டேட் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். October 21 மதியம் 3 மணிக்கு 7 நாட்கள் வரும். ஓகேவா?